Hello friends, July இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் தொண்ணூத்தி இரண்டு ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு மூன்று ரூபாயும் பத்து கிராமிற்கு முப்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எண்ணூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு அறுபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூற்று எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு அறுபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூற்று எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து நானூற்று முப்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஓராயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி நான்காயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.